வணக்கம். அம்மூஸ் லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். லலிதா சப்த நாமாவளி என்று சொல்லப்படும் லலிதா சகஸ்ரநாமத்தில் அம்பாளின் ஏழு நாமங்கள் மிகவும் விசேஷமான நாமங்கள். காலை மாலை பதினோரு முறை சொல்லி வருவதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள். லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ண முடியாதவர்கள் எளிய முறையில் சொல்லக்கூடிய அனுகிரகத்தை தரவல்லது. அதை பற்றி பார்க்கலாம். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். லலிதா திரிபுர சுந்தரி அனுகிரகம் இருந்தால் மட்டும் அவளுடைய ஆராதனை ஸ்லோகங்கள் சொல்ல முடியும் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். லலிதா சகஸ்ரநாமம் ரொம்பவும் விசேஷமான ஸ்லோகங்க. உங்கள் வீட்டில் டெய்லி பூஜை, கோவிலுக்கு போக முடியவில்லை என்று இருப்பவர்கள் நிறைய பூஜை புன புனஸ்காரங்கள் செய்ய முடிய செய்யக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த லலிதா சகஸ்ரநாமம் தினமும் பாராயணம் செய்து வந்தால் கிடைத்துவிடும் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இந்த நாமத்தை ஒரு பெரிய பொக்கிஷமாகும் என்று சொல்லப்படுகிறது. அவளுடைய ஆயிரம் நாமங்களில் சில விசேஷப்பட்ட நாமாக்கள் மட்டும் எடுத்து ஏழு நாமாக்களாக சுருக்கி கொடுத்திருக்கிறார்கள்ங்க. தினமும் சொல்ல முடியவில்லை என்றால் செவ்வாய், வெள்ளி, பௌர்ணமி, அமாவாசை உங்கள் ஜென்ம நட்சத்திர நாட்களில் சொல்லுவதனால் முழு பாராயணம் சொல்ல முடியாதவர்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்லலாங்க. இந்த நாமாக்கள் சொல்லும் இடத்தில் சொத்து சம்பத்துகள் கிடைக்கும், லக்ஷ்மி வாசம் செய்வாள், குழந்தைகள் நன்றாக படிக்கும், எல்லோருக்கும் சௌபாக்கியமான புண்ணியம் தரக்கூடிய விஷயங்கள் நடைபெறும் என்று பலசுதியில் சொல்லப்பட்டிருக்கிறங்க. காலை விஷ்ணு சகஸ்ரநாமம், மாலை லலிதா சகஸ்ரநாமம் என்று யாராவது ஒருத்தர் வீட்டில் நம்ம சொல்லிக்கிட்டே வரும்போது வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டி நீங்கிவிடும், சுபிட்சம் வளரும். மகா பெரியவா லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய ஏழு விசேஷ நாமாக்களை காலை மாலை பதினோரு முறை பாராயணம் செய்தால் லலிதா சகஸ்ரநாமம் முழுவதும் பாராயணம் செய்த பலன் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறாருங்க. மகா பெரியவா தேடி கோடிக்கணக்கான பக்தர்கள் வருவார்களாங்க. அவர்களுடைய பிரச்சனைகள்லாம் வைத்து ஏழு விசேஷ நாமங்களை சொல்லியிருக்கிறாருங்க. காலையில் எப்பொழுதும் போல் எழுந்து குளித்துவிட்டு விளக்கேற்றி பதினோரு முறை, மாலை பதினோரு முறை தொடர்ந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லணுங்க. ஸ்லோகத்தை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக, ஓம் ஸ்ரீ அன்னதாயே நமக, ஓம் ஸ்ரீ வசுதாயே நமக, ஓம் ஸ்ரீ சசாமர ரமாவாணி சவ்யதக்ஷண சேவிதாயே நமக, ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கரி பூத கமல கோடி சேவித்தாயே நமக, ஓம் ஸ்ரீ சிவசக்தியாயே ரூபிண்யே நமக, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயே நமக.
இந்த மந்திரத்தை வந்து தனித்தனியாக சொல்லக்கூடாது, தொடர்ந்து ஏழு ஸ்லோகத்தையும் தொடர்ந்து சொல்லணுங்க. காலை மாலை இரு வேளையிலும் சொன்னால்தான் பலன் கிடைக்கும். இவ்வாறு சிறப்புமிக்க ஸ்லோகத்தை மகாபெரியார் நமக்கு கொடுத்திருக்கிறார். இதுவரை லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யாதவர்கள், செய்ய நேரம் இல்லாதவர்கள் இந்த ஸ்லோகத்தை பதினோரு முறை காலை மாலை இரு வேளையிலும் பாராயணம் செய்து வந்தால் அந்த லலிதா தேவியின் அனுகிரகம் கிடைக்கும். முழு ஸ்லோகத்தையும் பாராயணம் செய்வதற்குரிய வழியை அவளே திறந்து வைப்பாள் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. மாதத்தில் பௌர்ணமி அன்று சொல்கிறது ரொம்ப விசேஷமாங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது, வெளியில் இருக்கும்போது இந்த நாமத்தை நம்ம சொல்லக்கூடாதுங்க. வீட்டிற்கு வந்து சின்ன சாணம் செஞ்சுக்கிட்டு சுவாமி விளக்கேற்றி லலிதா திரிபுர சுந்தரியை நினைத்து சொல்கிறது மிகவும் சிறந்த பலனை கொடுக்குங்க. பெரியவங்க இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. பெண்களுக்கு வரக்கூடிய தீட்டு இருந்தால், மற்றபடி வேறு ஏதாவது தீட்டு இருந்தாலும் இதை வந்து நம்ம சொல்லக்கூடாதுங்க. மற்ற நாட்களில் எல்லாம் இதை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே வரலாங்க. கோவிலுக்கு சென்று அம்பாள் முன் உக்காந்து இந்த நாமத்தை சொல்கிறது மிகப்பெரிய விசேஷ பலனை தருமாங்க. இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.